ச்சே, வர வர வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டே இருக்குன்னு தெரியல மாட்டேங்குது. டிவி பார்க்கலான்னு உட்காந்தாலும் டிவிலையும் ஒன்றும் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டேங்குது. அவனாவுன்னு அந்த மாமியார் மருமக சண்டைனே டிவியில் வருது. டிவியும் ஒழுங்காக பார்க்க முடிய மாட்டேங்குது.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன பண்ற?
வாயா வா. நான் என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியலையானே? ஏன் சமைச்சிக்கிட்டு இருக்கேனானே? பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? உன்னையே தான் ரொம்ப நேரமாக ஆளை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். வா, வந்து இப்படி உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு சின்ன பொண்ணு, எது கூப்பிட்ட சொல்லு.
ஐயோ, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியலையாயா? ஆ, காலையில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து சர்வசாதாரணமாக பேசிகிட்டு இருக்கேன். உன் உன் அம்மாவுக்கு என்ன பிரச்சனையா? அவனாவுனா என்னை ஏதாச்சும் ஒன்று சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு. ஆ, எங்க அம்மாவா இருந்தா என்ன, உனக்கு மாமியார் தானே? அப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு.
ஐயோ, இந்த மாதிரி பேசுகிறவளெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு முறையாக தப்பு யார் பக்கம் இருக்குமோ அவங்க பக்கம் நீ ஒழுங்காக நியாயம் பேச பழகிக்கோ. நீ பாட்டுன்னு சண்டைன்னு வந்துட்டு ஆளை காலியான மாதிரி எங்கேயாச்சும் ஓடி போயிடுற. இப்போது சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் நைஸாக ஒன்றும் நடக்காத மாதிரி நீ பாட்டுன்னு சர்வசாதாரணமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? நான் என்ன இங்கே வந்து உனக்கு சமைச்சு போட மட்டும் தான் வந்திருக்கேன்னா? உனக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து உனக்கு.
ஏன் சின்ன பொண்ணு ரொம்ப கோவப்படுற? Cool down, cool down. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் அப்பா. சட் சண்டையில கிளியாத சட்டை ஏதாச்சும் இருக்கா சின்ன பொண்ணு?
ஐயோ, இதுவே எங்கள் அம்மா உன்னைய திட்டினா நீ இப்படி தான் பேசுவேய்யா? ஆ, அப்போ நான் இந்த மாதிரி பேசினா நீ என்னை இப்படி தான் நீ பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பியா? ஒழுங்கு மரியாதை நீ ஓடி போயிடு. இருக்கிற கோவத்தில் வாங்கி கட்டிட்டு போயிடாது.
சரி சின்ன பொண்ணு, நீ டிவியே பாரு, நான் வரேன். நீ ரொம்ப கோவமா இருக்க. கொஞ்ச நேரம் கோவம் தீர்ந்ததுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க வரேன். வரட்டா சின்ன பொண்ணு?